Hi friends, welcome back to Tejus. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ எங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் இல்லாதால நம்ம வந்து இந்த புது ட்ரெஸ்லாம் வந்து வாங்க முடியல. ஸோ இப்போ அம்மா உங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் நல்லபடியாக பண்ணீங்களா? பொங்கல்லாம் நல்லா ஆச்சா? எல்லாம் ஃபேமிலியாக இருந்து நல்லா சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மாட்டு பொங்கல். யார் யார் வீட்டில் மாடு இருக்குது, யார் யார் மாட்டு பொங்கல் பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நாளன்னைக்கு காணும் பொங்கல். சென்னையிலாம் கடல் அலையா தலையா கடல் அலையாங்கிற மாதிரி எல்லாருமே கடலுக்கு பீச்சுக்கு போயிடுவாங்க. ஒரு கடைங்க கூட இருக்காது, எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க. எல்லாம் சாப்பாடு கட்டிட்டு வர்றவங்க, அங்கே சாப்பிட்றவங்க எல்லாம் எக்கச்சக்கமாக மூளைக்கு மூளை எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் பார்க்கறதுக்கு அங்கே நிறையா இருக்குது இடம். அது மாதிரி யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க. 3 நாள் 4 நாளைக்கு ஃபுல்லாக லீவு தான், கவர்மெண்ட் ஹாலிடே. இங்கே பெங்களூரில் அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் இன்னும் கிராமத்தில் இன்னும் கொண்டாட்டமாக இருக்கும். அதை விட சென்னை பரவாயில்ல. சென்னையை விட பெங்களூரில் ஒன்றுமே தெரில. ஆனால் செய்கிறாங்க எல்லாம். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்புறம் நாங்கள் இந்த வருஷம் புது துணியெல்லாம் எடுக்கலை. இது ஆனால் இப்போ பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அதனால நானே சக்கரை பொங்கல் பண்ணி ஒரு வடை செஞ்சு எங்கள் பேரன் கரும்பு கேட்டான், அது வாங்கி கொடுத்தேன். கற்பூரம் தேங்காயெல்லாம் உடைக்கக்கூடாது அப்படின்னாங்க. இருந்தாலும் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அதனால சாமிகிட்ட நெய்வேத்தியம் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். அதை மாதிரி செய்யலான்னு ஐயரே சொன்னார்.
இல்லைன்னா நாங்களும் புது ட்ரெஸ்ல வந்து
இல்லைன்னா எல்லாம் புது ட்ரெஸ்ஸு வாங்கி அப்பா அவ்வளோ வேலை இருக்கும். எல்லாம் கொண்டாட்டமாக தான் செய்வோம். சரி, செய்யக்கூடாதுங்கும்போது நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இறந்தவங்களுக்கு ஆவாதான். இந்த ஒரு வருஷம்தான், ஏப்ரல் மாதத்துக்கு மேலே எல்லாமே பண்ணலாம். திதி முடிஞ்சிடும் அவங்களுக்கு, வருஷாப்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முடிஞ்சிடும். அதனால் வீட்டில் பூஜை பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். எல்லா பூஜை டெய்லி விளக்கேற்றுறது, வெத்தலை பாக்கு பழம் ஐயரே சொன்னார், நீங்கள் எப்போவுமே ரெகுலராக 2 வேளை விளக்கேற்றுறது, நீங்கள் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தீர்த்தம் வச்சு எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணலாம், பூவெல்லாம் போடலாம். என்ன அந்த பண்டிகையை மட்டும் தள்ளி வச்சிருங்க.
கற்பூரம் ஏற்றக்கூடாது, சாம்பிராணி போடக்கூடாது.
கற்பூரம் ஏற்றக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது, சாம்பிராணி பூ கூட, சாம்பிராணி ஊதுபத்தி அதெல்லாம் செய்யலாம், தூபம் தீபம் ஏற்றலாம். அந்த கற்பூரமும் தேங்காவும் மட்டும் உடைக்கக்கூடாதுன்னாரு ஐயர், அது மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க இந்த பொங்கலை. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா தான் நடக்கணும் இந்த வருஷத்துல இருந்து அப்படின்றது சொல்றதுக்கு தான் அம்மாவும் நானும்.
அப்புறம் இங்கேயும் நம்மகிட்ட கஸ்டமர்லாம் கொடுத்துருந்தாங்க பொங்கலுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் தைச்சி நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி நேற்று வரைக்கும் ட்ரெஸ்ஸு வெளியே போயிட்டு தான் இருந்தது. எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் நல்லபடியாக எல்லா பொங்கலும் கொண்டாடி நல்லபடியாக இருங்க.
Thank you.
வாழ்க வளமுடன். பாய்.